நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பமுள்ளவர்களிடம் விருப்ப மனுவை தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களிடம் பெற்றிருக்கிறார். காலையிலிருந்து மாலை வரை தைலாபுரம் தோட்டம் கோலாகலமாக விழா கோலத்தில் இருந்தது. அதை பற்றி பேசுவதற்குத்தான் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேணரசு அவர்கள். அவரை வரவேற்று நம்முடைய கலந்துரையாடலை துவக்குவோம்.
பாட்டாளி உறவுகள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆனால் நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்களிடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் விருப்ப மனு கொடுங்கள் என்று தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களிடம் விருப்ப மனுவை வாங்கினார். விருப்ப மனுவை வாங்குகின்ற பொழுது ராமன் வனவாசம் பொழுது பொழுது வர்ணிச்சார் பார்த்தீங்களா, அன்றலர்ந்த மலரை போல் மலர்ந்த முகத்தோடு ராமன் போனார்னு. அவ்வளோ மலர்ந்த முகத்தோடு மருத்துவர் ஐயாவும் செயல் தலைவர் அக்கா ஸ்ரீ காந்தி அவர்களும் விருப்ப மனுவை வாங்கினார்கள். இதை பார்த்துட்டு இந்த பனையூர் பங்களா கட்சி இருக்குல்ல, நீங்க தானே சொன்னீங்க, அந்த பணக்காரர்கள் கட்சி வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிச்சாங்க.
பணக்காரர்கள் கட்சி,
நாங்கள் எல்லாம் வேட்பு மனு வாங்குவதற்கு விருப்ப மனு வாங்குவதற்கு பொது தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாயும் மகளிருக்கும் தனி தொகுதிக்கும் ஐயாயிரம் ரூபாயும் விருப்ப மனு கட்டணமாக வாங்கினோம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள்,
ஆனால் எத்தனை கோடி சேர்ந்திருக்கோம்? கோடி, பல கோடி ஆ
ஆனால் அவங்களுக்கு பல கோடி சேர்ந்துருக்கும், எப்படி ஒரு பத்து கோடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். ம்
ஆனால் பணம் கட்டினவங்களாம் அங்கே இருக்காங்களா தெருக்கோட்டில் இருக்காங்கன்னு தெரியல, அது நமக்கு வேண்டாம், நாம் அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
தெரியல, அது வேண்டாம்.
அது வந்து நாங்கள் எல்லாம் வந்து தனி தொகுதிக்கும் மகளிருக்கும் ஐயாயிரம் ரூபா வாங்கினோம், பொது தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கினோம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் விருப்ப மனு கட்டணத்தை மலிவு விலையில வச்சுட்டாரு, மலிவா வாங்கிட்டாரு. ஆகவே இவங்க இந்த மலிவான கட்டணத்தை வாங்கலை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் யாரும் வேட்பு மனு விருப்ப மனுவே கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு உருட்டுனாங்க பாருங்க ஒரு உருட்டு. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆனால் நீங்களே சொல்லிட்டீங்க, பனையூர் பங்களா அதுவும் பணக்காரர்கள் கட்சி என்று. ஐயா, விருப்ப மனு கொடுப்பவர்கள் தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது விதிமுறை இருக்காண்ணா? கட்சிகள் விருப்ப மனு, இப்போ தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் மனுவை தாக்கல் செய்யும்போது தனி தொகுதிக்கு எவ்வளவு, பொது தொகுதிக்கு எவ்வளவு என்று பணம் கட்டணும் கட்டணும்.
ஜாமீன் தொகை
அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை வாங்கினா அந்த முன் வைப்பு தொகை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம்.
வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் வாங்க, வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் வாங்கல மூணுல ஒண்ணு வாங்கணும்.
இல்லைன்னா வாங்கினா மற்ற வைப்பு தொகை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா இந்த தேர்தல் செலவு கணக்கில் இது போயிடும். அது மாதிரி அது போச்சும்பாங்க, வைப்பு தொகை இழந்தார்.
டெபாசிட் போச்சும்பாங்க, டெபாசிட் போச்சும்பாங்க.
இவர் நான் தூய தமிழ்ல சொல்லுவோம், வைப்பு தொகை இழந்தார் இந்த வேட்பாளர், இந்த கட்சிக்காரன்னு மக்கள் பேசிக்கொள்வாங்க, ஊடகங்கள் எழுதுவாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கறது, கட்சிகள் விருப்ப மனுவை தன்னுடைய தொண்டர்கள்ட்ட மாவட்ட மாநில நிர்வாகிகள்கிட்ட பெறும்போது இவ்வளவு தொகையை வாங்கி கொள்ளலாம், அந்த விண்ணப்பத்துக்கு கட்டணம் வாங்கி கொள்ளலாம்னு விதிமுறை வச்சிருக்காங்களா?
இல்ல இவ்வளவு வாங்கி ஆகணும்னு விதிமுறை இருக்கா?
ஒன்று கிடையாது. ஆகையினால இது பாட்டாளி மக்களின் கட்சி, உழைக்கும் மக்களின் கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களின் கட்சி, உழவர் பெருங்குடி மக்களின் கட்சி.
உழைக்கும் மக்களுக்கான கட்சி.
இந்த கட்சியில எவ்வளவு தொகை வாங்கணும் என்பது ஐயா முடிவு செய்வார். ஐயா நம்மகிட்ட இருக்கிறவங்கெல்லாம் பஞ்ச பரதேசிகள், பாட்டாளிகள், அவங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா சரியா வராது. ஒரு அடையாளமாக ஒரு ஆயிரம் ரூபாய், தனி தொகுதிக்கு ஐநூறு ரூபாய். இப்போ எனக்கு பணம் கட்டவே, நான் ரெண்டு தொகுதிக்கு போட்டேன், காசே இல்லை.
வேற யாராவது கொடுத்தாங்க.
ஐயாவை பார்த்தேன், ஐயா ரெண்டு பேரும் இப்படி கண்ணை கட்டினாரு, எனக்கு மேல அவங்க பணம் கட்டிட்டாங்க. இல்லை, கட்டணும் என்கின்ற ஒரு கட்சி விதிமுறை இருக்கிறதுனால அதை கட்டி தான் ஆகணும் அங்கிறதுனால கட்டிட்டாங்க.
ஆமா ஆமா.
இப்ப நாம கேட்கிறோம், ஐயா ஆயிரம் ரூபாய் வாங்குறாரு, ஐநூறு ரூபாய் வாங்குறாரு, அல்ல இலவசமாவே நீங்க யார் வேணாலும் விண்ணப்பம் போடுங்க, ஏன் உங்களுக்கு என்ன இழப்பு என்றுதான் நாங்கள் கேட்கிறோம்.
அதை கேட்க இவங்க யாரு?
உங்களுக்கு என்ன இழப்பு? யாருக்கு? பனையூர் பங்களா கட்சியா, பணக்கார கட்சியா? இந்த கட்சிக்கு என்ன இழப்பு?
இல்ல பனையூர் பங்களா கட்சின்னு கூட வச்சுங்க, விருப்பம் மனு வாங்கின பின்னால அவங்க பணக்கார கட்சி, ஐயா வந்து உழைப்பா உழைக்கும் மக்களுக்கான கட்சி.
அண்ணா ஒரு செய்தியை பதிவு செய்வோமாண்ணா. கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம், நெரு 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 விலக முடியல ஐயா தோட்டத்துக்குள்ள. காலையில ஐயா வந்து விருப்ப மனு வாங்குறத தொடங்கி வைத்தார். முதல் முதல்ல விருப்ப மனு கொடுத்தது யார் தெரியுமாண்ணா? நீங்க எங்க போனீங்க? நம்முடைய இணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மறவன் அன்பு தம்பி அருள் ஐயா கிட்ட முதல் மனு கொடுத்தாரு சேலம் மேற்கு தொகுதிக்கு.
அருள்.
ரெண்டாவது மனு கொடுக்கக்கூடிய அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிக்கிட்டு நான் என்ன கொடுத்தேன்? திண்டிவனம் தொகுதிக்கு கொடுத்தேன், திருநெல்வேலி தொகுதி ரெண்டு தொகுதி கொடுத்தேன். ஐயா கூட கேட்டாங்க, என்ன திண்டிவனம் தொகுதியில போட்டீங்கன்னு. ஐயா தொகுதியில போட்டையா என்று சொன்னேன். என்ன மகிழ்ச்சிக்குரிய செய்தினா, ஒரு மூன்று மணி அளவுல ஊடகவியலாளர் தேநீர் குடிக்க போனாங்க ஒரு பத்து பேர் வெளியே. நான் அந்த வாசல் நின்றுகிட்டு இருந்தேன். அப்ப அவங்க பேசிட்டு போறாங்க, நீண்ட இடைவேளைக்கு பிறகு இவ்வளவு முக மலர்ச்சியா இவ்வளவு கலகலப்பா பத்திரிகையாளர் சந்திப்பை சந்தித்தது இப்போதான், இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு ஐயான்னு ஊடகவியலாளர் சொல்லிட்டு போறாங்க.
இல்ல நான் அந்த மகிழ்ச்சிக்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல், இது எல்லாமே ஒரு நிர்பந்தம் ஐயாவிற்கு இருந்தது.
ம் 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 ஆமா,
இன்னைக்கு ஐயாவிற்கு எந்த நிர்பந்தமும் இல்லை.
எந்த கட்டுப்பாடும் இல்லை, நிர்பந்தமும் இல்லை, முடிவு.
ஐயா எடுக்கிறதா முடிவு. யார் கூட கூட்டணிங்கிறத ஐயா முடிவு பண்றத எதிர்த்து சரியில்லைன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது.
இன்னைக்கு வந்தவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தவர்கள் அவர்களுக்கு துணையாக முன்மொழிய வழிமொழிய வந்த நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? எந்த கூட்டணியை ஐயா முடிவு செய்தாலும் சரி, முன்னை காட்டிலும் வேகமா உழைப்போம். ஐயா எத்தனை தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எந்த சின்னத்தில் வேட்பாளர் நிறுத்தினாலும் சரி, வெற்றி பெற வைப்பது நம்முடைய வேலை, வாங்க போவோம் அப்படின்னு இதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு இந்த தேர்தல் களத்தை நம்ம சந்திப்போம் அப்படின்ட்டு போறாங்க.
அதானா என்னன்னா, எங்கூட கூட ஒருத்தர் கேட்டாங்க, ஏங்க மாம்பழம் சின்ன யாருக்கு வரும்னு கேட்டாங்க.
ம் ம்
நான் என்ன சொன்னேன், எப்பா ரெட்டை இலைங்கிற ஒரு சின்னத்தை உருவாக்குனது எம்ஜிஆர்.
மக்கள் திலகம்.
ஒருவேளை எம்ஜிஆர் உயிரோடு இருந்தா அவருக்கு ரெட்டை இலை வேணுமா?
ம் வேண்டி அவரு யாரை வேட்பாளர் அந்த காலத்துலன்னா, நான் அந்த காலத்து தேர்தலில் இருந்து பார்வையாளராக இருக்கேன். சின்னம் அல்ல, எம்ஜிஆர் யாரை வேண்டுமானால், இப்ப குறிப்பா என்ன, ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் இந்த சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயமா இருக்கு, இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் வேட்பாளர் போட்டா வெல்ல முடியுங்கிற ஒரு கணக்கு அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, இது மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிடையாது.
ஆமா,
யாரு வேட்பாளர், வேணரசு வேட்பாளர்னு மக்கள் திலகம் அறிவிச்சார்னா அவர் வெற்றி பெறுவார். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் இடைத்தேர்தலிலே சட்டமன்ற இடைத்தேர்தல், மன்றத்துக்கு இடைத்தேர்தல், தொகுதிக்கு மட்டுமல்ல, எங்க திருவைகுண்டம் தொகுதி.
இல்லைன்னா எம்ஜிஆர்ட்ட ஒரு ஒரு புரட்சி நடந்தது.
ம்
எனக்கு எனக்கு தெரிய ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளி நிறுத்த வச்சு கூட எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினர்.
ம் ஆமா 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 மறுக்க முடியாது.
அதை நான் மறுக்க முடியாது. கொள்கை ரீதியான கருத்து வேறுபாடு வேற. அதே மாதிரி தான் இப்போ வந்து ஐயா யாரை நிறுத்தினாலும் யாரோடு கூட்டணி வைத்தாலும் ஐயாவுக்கான செல்வாக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் ஐயா யார் கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறுவாங்க.
வெற்றி கூட்டணி ஐயா சொல்லிட்டார்.
அப்புறம் அப்புறம் நான் சொல்ல வந்து என்னன்னா, எம்ஜிஆருக்கு ரெட்டலை தேவையில்லை அவர் இருக்கிற வரைக்கும்.
ஆமா,
அவர் மறைந்ததற்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு தேவைப்பட்டது, எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் யாராவது வந்தாலும் அவங்களுக்கு ரெட்டலை தேவைப்படும்.
எல்லோருக்கும் தேவைப்படும்.
அதை மாதிரி தான் ஐயா தான் பாமகவுடைய நிறுவனர், தலைவர். ஐயா தான் மாம்பழம் சின்னத்தை உருவாக்கின கிரியேட்டர், படைப்பாளி அவர் தான்.
ஆமா, படைப்பாளி.
படைப்பாளியே இருக்கும்போது படைப்புகளை பத்தி என்ன கவலை?
கவலை இல்லை, ஐயா முகத்துக்குத்தான் பாட்டாளிகள் வாக்களிப்பது.
எந்த சின்னம் இருந்தா என்ன? ம் ம்
ஐயாவுடைய முகத்திற்கும் அவர் எடுத்து வைக்கிற சமூக நீதி கோட்பாட்டிற்கும் அவர் களமாடுகிற தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு என்கின்ற உரிமை வேட்கைக்கு தான் வாக்களிப்பார்களே தவிர
ம்
கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, வந்த கூட்டணி, நொந்த கூட்டணி எல்லாம் கிடையாது. எந்த கூட்டணி வேணாலும் ஐயா முடிச்சுட்டோம். ஐயாவுக்கு முழு அதிகாரம். ஏற்கனவே மா மாநில நிர்வாகிகள் குழு, மா மாநில செயற்குழு, பொதுக்குழு, ஐந்து வகையான கூட்டங்களில் அவருக்கு முழுமையான அதிகாரம் கொடுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு வெற்றி கூட்டணி வெற்றி கூட்டணி அண்மைகாலமா ஐயா சொல்லிட்டு வராங்க. அதற்கான ஒரு சின்ன அறிகுறி ஐயாவுக்கு தெரிந்ததுனாலதான் ஐயா இவ்வளவு மகிழ்ச்சியா இன்னைக்கு போறாங்க. அதோடு இல்லாம ஐயா எதிர்பார்த்தது ஒரு ஆயிரம் பேர் விண்ணப்பம் போடுவார்கள் என்று எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் விண்ணப்பம் போட்டிருக்காங்க தெரியுமாண்ணா?
ம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி தொண்ணூறு பேர் இன்னைக்கு போட்டிருக்காங்க. நாளைக்கும் போட வர்றாங்க, நாளை மறுநாளும் போட வர்றாங்க, திங்கட்கிழமை வரைக்கும் இருக்கு.
திங்கக்கிழமை வரைக்கும் இருக்கு.
அப்போ ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் வேட்பு விருப்ப விண்ணப்பங்கள் இன்றைக்கு நம்ம தைலாபுரம் தோட்டத்தில் வந்து குவிந்துரும் இல்லையா?
இதற்கிடையே என்னன்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற பதினொன்றாம் தேதி பாட்டாளி சமூக ஊடக பேரவை கூட்டம் நடக்குது.
ம் ஆமா,
அந்த கூட்டத்துல தேர்தலுக்கான செயல் திட்டத்தை பாட்டாளி சமூக ஊடக பேரவைக்கு ஐயா கொடுக்க போறார்.
கொடுக்க போறாரு.
இது வரைக்கும் அன்புமணி தரப்பில் இருக்கின்ற பாட்டாளி சமூக ஊடக பேரவை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் செய்வதை காட்டிலும் அதை விட பல மடங்கு புயல் வேகத்தில் ஐயாவுடைய பாட்டாளி சமூக ஊடக பேரவை விஸ்வரூபம் எடுக்க போகுது.
ம் மின்னல் வேகத்தில், ம் மின்னல் வேகத்தில் எல்லா மக்களையும் கொண்டு சேர்த்தோம்.
ஆஹ் அதுக்கு அதுக்கப்புறம் தான் பார்க்க போறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இரண்டாம் உலக போருக்கு முன்பு ரஷ்யா நோக்கி படையெடுத்த ஹிட்லர் குளிர்காலம் துவங்குவதற்கு முன்பு வரை ரஷ்ய எல்லை வரை மாஸ்கோ வரை பிடிச்சிட்டாங்க.
ஆமா, ஸ்டாலின் உள்ள நுழைய விட்டாரு.
அப்பதான் மாஸ்கோ வரைக்கும் வந்து பிடிச்ச பின்னால்தான் ஸ்டாலின் வானொலியில் பேசுறார். யார்? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இல்ல, ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின்.
உருசிய அதிபர் சர்வாதிகார, அதை வந்து சோவியத் ஒன்றியம் என்று சொல்லக்கூடிய
ஜோசப் ஸ்டாலின் இல்ல, அவர் சர்வாதிகாரம் சொல்ல முடியாது. அது சொல்றாங்க அவர் சர்வாதிகாரம், ஆனா நாம அப்படி ஏத்துக்க முடியாது. அவர் வந்து பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரி
அதை பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் தான்.
அல்லது சோசலிசவாதி.
கம்யூனிசத்தை பொது உடைமை தத்துவத்தை நோக்கிய
பொது உடைமை தத்துவத்தை மற்றவங்களாம் வந்து மெதுவா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. ஆனா ஜோசப் ஸ்டாலின் மூர்க்கத்தனமா கொண்டு போயிட்டார்.
மூர்க்கத்தனமா கொண்டு போனார்.
அதனாலதான் அவர் வந்து சர்வாதிகாரின்னு சொல்றாங்க தவிர, அப்படிப்பட்ட ஜோசப் ஸ்டாலின் பேசுறார் வானொலியில, வெல்ல முடியாத படை என்று உலகத்தில் எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது,
அப்ப அந்த வானொலியில பேசும்போது தான் சொல்றாரு, வெல்ல முடியாத படைக்கு சொந்தக்காரன் சொன்ன மாவீரன் நெப்போலியனை வட்டர்லூ போர்ல ரஷ்ய மக்கள் தான் தோற்கடிச்சாங்க.
தோற்கடிச்சிருக்கிறாங்க,
நான் தோற்கடிச்சேன்னு சொல்ல, ரஷ்ய மக்கள் தான் தோற்கடிச்சான்னு எழுச்சிகரமா பேசின பின்னாலதான் அந்த குளிர்காலம் ஆரம்பிச்சு மக்கள் திருப்பி அடிச்சாங்க. அடிச்ச வேகத்துல ஜெர்மனி வரைக்கும் பிடிச்சி ஹிட்லருக்கே முடிவு கட்டாங்க.
முடிவு கட்டாங்க,
இது வரைக்கும் அன்புமணி தரப்பு ஹிட்லர் மாதிரி வந்துட்டாங்க. இப்ப குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஐயா வந்து ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் மாதிரி திருப்பி அடிக்கிறார். இந்த தேர்தல் முடிகின்ற பொழுது காணாமல் போய்விடுவார்கள் அவர்கள்.
காணாமல் போய் விடுவார். அப்புறம் நம்ம ஐயாவே தேவையான ஐயாவே விளம்பரம் கொடுக்கணும். கண்டுபிடித்து தருவோர் நம்முடைய வடிவேல் ராவணனுக்கு சொன்னார்ல, வடிவேல் ராவணன் எங்க இருக்கிறார் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நூறு ரூபாய் தர்றேன்னாரு.
கண்டுபிடிச்சு வடிவேல்
அது மாதிரி நம்ம ஐயா அன்புமணி அவர்களை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு நான் தக்க சன்மானம் கொடுக்கணும்னு ஐயாவே விளம்பரம் கொடுக்கக்கூடிய நிலை வந்தாலும் வரலாம்.
இன்னைக்கு நீங்க வேட்புமனு கொடுத்துட்டு போனீங்கல்ல, நீங்க கொடுத்துட்டு போன பின்னால ஒரு வழக்கறிஞர் பெண்ணு வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதிக்கு வேட்புமனு விருப்பமனு கொடுத்தாரு.
ம் ம் முதலமைச்சர் தொகுதியில் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க.
ஐயா வந்து பார்த்துட்டு சிரிச்சாரு. அதுக்கு அடுத்து நான் போனேன்.
அதுக்கு அடுத்து முன்னாள் முதல்
நான் போனேன், ஐயா நான் முன்னாள் முதலமைச்சர் தொகுதிக்கு வேட்புமனு கொடுக்குறேன்னு.
தொகுதியில கொடுக்குறேன்னு நீங்க கொடுத்தீங்க.
ஐயாவுக்கு சிரிப்பு சமாளிக்க முடியல, அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அவருக்கு.
சரி, ஆமா, இருந்தவங்களும் சிரிச்சுட்டாங்க.
அதுல இன்னொரு பேருக்கு என்ன தெரியுங்களா, கிட்டத்தட்ட செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி அக்கா பேர்ல எடப்பாடி தொகுதிக்கு மட்டுமே ஐம்பதுக்கு மேற்பட்ட விருப்பமனுக்கள் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆமா, கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல எல்லா தொகுதியிலும் போட்டிருக்காங்க.
அவங்க போட்டி என்னன்னு எல்லா தொகுதியிலும் போட்டிருக்காங்க.
வட மாவட்டங்களில் பெரும்பாலான தொகுதிகளில் ஐயா அம்மாவுக்கு செயல் தலைவருக்கு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தொகுதி தான் அதிகமா அவங்க பேர்ல விருப்பமனு கொடுத்திருக்காங்க.
அது சேலம் மாவட்டம்.
ஆக ஐயா வந்து தன்னை வந்து நம்பிக்கை நாயகனா காட்டி கொண்டு நிரூபிச்சிருந்தாலும் கூட இன்னைக்கு ஸ்ரீகாந்தி அக்காலும் ஒரு நம்பிக்கையை உருவாக்கிறாங்க தொண்டர்கள்.
இல்லை, அதோடு இல்லாமல் நம்முடைய செயல் தலைவர் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்கள் தொடர்பாக இதுவரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருந்ததுக்கு இன்னைக்கு ஐயா ஒரு விடை சொல்லிட்டார் பாருங்களா.
ம்
ஸ்ரீகாந்தி அவர்கள் போட்டியிடுவார்கள் தேர்தலில் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு,
ஊடகவியலாளர் அம்மாட்டையும் கேட்கறாங்க. நம்முடைய செயல் தலைவர் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தி பரசுராமன் கேட்கும்போது ஐயா என்ன சொல்கிறார்களோ அதை நான் செய்வதுதான் என்னுடைய பணி, ஒரே சொல்.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
இதுல வந்து எந்த குறுக்கு மறுக்கும் கேள்விக்கு இடமில்லாம நம்ம பனையூர் பங்களா கட்சிக்காரங்க அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்முடைய செயல் தலைவர் பற்றி. ஒரே சொல்லல நறுக்கு தெரித்தார் போல, ஐயா என்ன சொல்லுகிறார்களோ அதை செய்வதுதான் என்னுடைய பணின்னு ஒற்றை சொல்ல முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
இல்ல நான் இன்னொரு கேள்வி நாம கேட்கிறோம்,
நம்முடைய தொண்டர்களுக்கு இந்த நம்முடைய செயல் தலைவர் போட்டியிடுகிறார் என்று ஐயா சொன்னது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
இன்னொரு கேள்வி நாம கேட்கிறோம். ஸ்ரீகாந்தி அக்கா எட்டாம் வகுப்பு கூட வந்து தேர்ச்சி பெறலன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, என்ன பனையூர் பங்களா கட்சியெல்லாம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை பட்டம் வாங்கினீங்களா எல்லாருமே?
அன்புமணி ஐயா படிச்சாருன்னா ஐயா படிக்க வச்சாரு எங்கேயோ ஏதோ ஒரு
ஏன் அந்த கட்சியில ஊடக பேரவையில் இருக்க அருள் ரத்தனமே மஞ்சப்பை தூக்கி தைலாபுரம் தோட்டத்துல ஐயா தானே படிக்க வச்சாரு.
ஆமா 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 ஆமா
அருள் ரத்தனத்தை படிக்க வச்ச ஐயா தன்னுடைய மகளை படிக்க வைக்கல என்ன வேணாம்னு சொல்றீங்கன்னா, மக்களை பத்தி சிந்திச்சாரு, ஆனா தன்னுடைய மகளை பத்தி சிந்திக்கல இல்ல.
அத ஒரு நாள் சொல்லல.
அப்ப ஐயா எப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவரா இருப்பாரு?
அருள் அருள் ரத்தனம் எப்படி வருவார் தோட்டத்துக்கு, ஐயா கிட்ட எப்படி நிற்பாரு, ஐயா சொன்ன வேலைகள் எப்படி செய்வார்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா அந்த அருள் ரத்தனம் இன்றைக்கு அவரை ஏன்னா இந்த நம்முடைய மருத்துவர் சின்னையா ஒரு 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 கண்டிப்பு கூட கண்டிக்க மாட்டேங்காரு.
இல்ல நாம என்ன கேட்கிறோம் அண்ணா, அண்ணா அண்ணா நான் என்ன கேட்கிறேன், அவர் அவர் கண்டிக்கல, அது ஒரு பக்கம்.
எங்க தந்தையார்ட்ட நான் பேசிக்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன், நம்ம முப்பாட்டன் கரிகால் பெருவளத்தான் வந்து கல்லணையை கட்டினானே, எந்த இன்ஜினியரிங் காலேஜில் பட்டம் படிச்சவன் கட்டினா?
ம், ஆமா, எந்த பெரிய கோயில் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில், குஜ்ஜர மல்ல பெருந்தச்சன் அவருடைய வாரிசு தான் ஸ்தபதி கணபதினு திருவள்ளூர் சிலை கன்னியாகுமரி நிறுவனர் பாருங்க. அவங்க இந்த பெரிய கோயிலை கட்டும்போது அறுபது கிலோமீட்டருக்கு மலையே கிடையாதுண்ணா. அப்ப அந்த கருங்கல்கள் எப்ப கற்கள் எப்படி இங்கு கொண்டு வரப்பட்டன, எப்படி அந்த சிற்பங்கள் வடிவிக்கப்பட்டன, எப்படி அந்த நந்தி அந்த வாசலுக்குள்ள அந்த சிவன் உருவம் இருக்குல்ல, வாசலுக்குள்ளே போகாது. எந்த பொறியியல் கல்லூரியில் படித்துட்டு வந்து இந்த பெரிய கோயிலை கட்டினார் அருள்மொழி சோழன். எந்த பொறியியல் கல்லூரியில் படித்துட்டு வந்து உலகத்திலே ஓடுகிற ஆற்றை இடைமறித்து முதல் முதலில் அணை கட்டினா கரிகாலன். இப்ப நம்ம ஆங்கில கல்வியில் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கரிகால் பெருவளத்தானுடைய வாரிசு ராஜேந்திர சோழன், ராஜேந்திரன் சொல்லி ராஜேந்திர சோழன் எங்க போய் மெரைன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து கப்பலை கட்டினான்?
ஆனா இதையும் சொல்லிடுவோம். ம், கப்பற்படை மிகப்பெரிய நம்ம நீலகண்ட சாஸ்திரி எழுதிய இந்திய சரித்திர வரலாற்றுல தென்கிழக்கு ஆசிய கடல் சொல்றாங்கல்ல, அது சோழன் மா குடா கடல்னு இருக்கு ஒன்று. சோழர்களின் ஏரிங்கிற அந்த அளவுக்கு புலிக்கொடி பறந்த களங்கள் எங்கு பார்த்தாலும் போய் கொண்டு வந்து கொண்டுமா இருக்குமா.
இல்லைனா, ஆனா நீலகண்ட சாஸ்திரி கூட ஆய்வு பண்ணாரு, ஆராய்ச்சியாளர் எழுதினாரு.
ம் ம்
ஜவஹர்லால் நேரு அவருடைய மகளுக்கு லெட்டர் எழுதினாரு.
அது எழுதியிருக்காரு எழுதியிருக்காரு ராஜேந்திர ராஜேந்திர சோழனுடைய கடற்படையை பற்றி எழுதியிருக்கார்.
அருமை மகளே தென்னிந்தியா, அருமை மகளே தென்னிந்தியாவில் வந்து சோழ பேரரசு என்ற வலிமை வாய்ந்த பேரரசு இருந்தது. அதுல வந்து மிகப்பெரிய வலிமையான கப்பல் படை இருந்தது. அந்த கப்பல்ல வந்து யானைகளை ஏற்றி செல்லக்கூடிய வலிமை இருந்ததுன்னு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருந்த இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினாரு.
ஆமா, ஆயிரக்கணக்கான யானைகளை ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேரு
யாரு எழுதுனது? யாரு? இல்லைன்னா எழுதின ஜவஹர்லால் நேரு யாரு? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கினவர்.
பல்கலை படி பட்டம் வாங்கினவர்.
யாரை பத்தி எழுதினாரு?
ராஜேந்திர சோழனை பற்றி எழுதுனார்.
ராஜேந்திர சோழன் எந்த பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கினாரு?
படிக்க பள்ளிக்கூடம் இருந்ததா இல்லைன்னு நமக்கு தெரியாது.
அப்புறம் என்னமோ ஸ்ரீகாந்தி அக்கா எட்டாவது படிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க.
சரி, நம்ம கேட்போம். சரி, இப்போ நம்ம இப்போ அதை அதான் வரலாறுக்கு போண்டான்னா, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தை பொற்கால ஆட்சின்னு எல்லாம் சொல்றோம். எவர் கட்சி தொடங்கினாலும் நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் தான் சொல்லுகிறாங்களே தவிர கலைஞர் ஆட்சியை கொண்டு வருவோம், அண்ணா ஆட்சியை கொண்டு வருவோம், பக்தவத்சலம் ஆட்சியை கொண்டு வருவோம் யாரும் சொல்றது இல்லை.
சொல்றது இல்ல.
ஆனா காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம். அது கட்சி வளருதா தேயுதா நிற்குமா நிற்காதா என்பது வேறு.
அது அடுத்தது
ஆனால் ஒரு கொள்கை அறிவிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம். அந்த பெருந்தலைவர் காமராஜர் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார்?
தெரியலையே. இல்ல அவர் கட்டின பள்ளிக்கூடம் வேணா தெரியும், அவர் எந்த பள்ளிக்கூடம் படிச்சாரு தெரியாது.
ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தான் படித்தார். அவர் அவர் படிக்காதனாலதான் பிள்ளைகளை படிங்க படிங்கன்னார்.
அதானா நாம என்ன சொல்றோம், நாம என்ன சொல்றோம், அவர் கட்டின பள்ளிக்கூடம் வேணா தெரியும், அவர் எங்க படிச்சாருன்னு தெரியாது.
பட்டி தொட்டி எங்கும் பல் அது தெரியாது தெரியாது.
இது நம்ம பேசுனா நிறைய பேசலாம். இருந்தாலும் நம்முடைய ஐயா அவர்களுடைய அன்பான அந்த அறிவுரையை நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. எல்லோரும் நான் வளர்த்த பிள்ளைகள், அவர்கள் கரடு முரடாக பாதை மாறி மிக கடுமையான சொற்களில் உங்களை என்ன என்னையே பதிவு போடுறாங்க. ஆகையினால் நீங்கள் எந்த வகையிலும் நான் கற்றுத்தந்த அரசியல் பயிலரங்கத்தில் நான் கற்றுத்தந்த அந்த நாகரிக அரசியல், பண்பாட்டு அரசியலை எந்த இடத்திலும் மீறக்கூடாதுன்னு ஐயாவுடைய அன்பான அறிவுரை. அந்த அறிவுரைப்படியே நாம தொடர்ந்து கடைபிடிப்போம்.
ஐயா சொன்ன
இருந்தாலும் சில வினாக்களை நம்ம மீது தொடுக்கும் போது நாம எதிர் வினா தொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம்.
கருத்தியல் களத்துல சந்திச்சாகணும்.
அதற்கு அவங்க தான் பொறுப்பு, நம்ம பொறுப்பு அல்ல.
இன்னொரு செய்தி, ஐயாவுடைய கருத்தை நாம் அப்படி ஏற்று கரெக்டாக செயல்படுறோம். ஒரு கவிஞர் தான் எழுதியிருந்தார்.
கவிஞர் ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சூட்டப்படும் பூமாலைகளால் எப்படி நான் பூரிப்படைவதில்லையோ அதை போல என் மீது எரியப்படும் கற்களால் நான் காயமடைவதில்லைன்னு சொன்னான்.
வா, உண்மைதான்.
அதை போல எங்கள் மீது வைக்கின்ற தவறான விமர்சனங்கள் எங்களை பாதிக்காது. எங்களை கருத்தியல் களத்தில் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் நாங்களும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
எந்த வகையிலும் நேருக்கு நேர் பேசுவோம்.
நேருக்கு நேர் பேச தயாராக இருக்கோம். இந்த மாதிரி வந்து கருத்தியல் களத்தை தாண்டி தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் தவிர்க்கணும். தவிர்க்கலனா நாளைக்கு அவங்க தான் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போவார்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
அதே கருத்தை தான் நானும் வழிமொழிகிறேன். சமூக நீதி சமநீதி காவலர், தமிழின போராளி, தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியா முழுவதும் இல்லை, ஏன் இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி, அவருக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு, கொள்கை முரண்பாடு இருந்தாலும் கூட, ஆனால் நாட்டின் தலைமை அமைச்சர் என்ற முறையில் அவரே கூட இந்தியாவில் மூத்த தலைவர், பாராட்டக்கூடிய பின்பற்றக்கூடிய தலைவர் என்று நம்ம ஐயா பற்றி சொல்லுங்க. ஐயாவுடைய அன்பான அறிவுரை, கடுமையான சொற்களை போடக்கூடாது, கடுமையான பதிவுகளை போடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் அரசியல் பயிலரங்கத்தில் நாகரிக அரசியல், பண்பாட்டு அரசியலை கற்றுத் தந்திருக்கோம், அதை மீறக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த அடிப்படையில் நாம இயங்குகிறோம். ஆனாலும் நாம் எப்படி இயங்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிப்பீர்கள் என்றால் யாரு? பனையூர் பங்களா கட்சியினர் தீர்மானிப்பீர்கள் என்றால் அதை எதிர்கொள்வதற்கு நாங்களும் அணியும் என்று கூறி அனைத்து பாட்டாளி உறவுகளுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம், வாழ்த்துகள்.
வணக்கம்.